வணக்கம். உங்கள் தோப்பு காமிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் இப்போ காமிச்சிட்டு இருக்கேன். அது வாழைப்பழம் ஆயிட்டில்ல, பச்சை காய். பாருங்கள், மழை விட்டு விட்டு பெய்யறதுனால நிறைய களை. ஒரு விவசாயியோட கஷ்டம் விவசாயிக்கு மட்டுமே தெரியும். எவ்வளோ க்ளீன் பண்ணினாலும் களை வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் மாமரம், செந்தூரம், நீல மாமரம், அப்புறம் கன்னி மாங்காய் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் கொஞ்சமாக களை வெட்டிகிட்டே இருந்துகிட்டே இருக்கணும். எப்போவுமே க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். விவசாயிகளுக்கு ரெஸ்ட்டே கிடையாது. பாருங்க, ஃபிக்கு, இதுதான் ஃபிக்கு. இப்போ தான் காய் வந்திருக்குது. அத்திப்பழம் சொல்லுவோமில்ல, அதுதான் இது. அத்தி மரம் இப்போ தான் பிஞ்சு ஆயிருக்கு. இது எலந்த மரம். நம்ம பெரிய பெரிய எலந்த பழம் இருக்குமல்ல, முள் இல்லாத எலந்த பழம் மரம் காப்பு தான் காப்பு தொடங்கியிருக்கு. அப்படியே போகிற மாதிரி இருந்தால் இந்த பாருங்கள், இதெல்லாம் மாமரம் இப்போ தான் வச்சுருக்கோம். 2 வருஷம் ஆச்சு காய்க்கிறதுக்காகல. இது கடப்பலா, இதுவும் வச்சு 2 வருஷம் ஆகுது. அதுவும் ஆவலை. பாக்கு மரமெல்லாம் இப்போ காய்க்கிறதுக்கு ஆயிடுச்சு. இதெல்லாம் கொக்கோ. இந்த கொக்கோ பாருங்கள், அணிலெல்லாம் சாப்பிட்டு அப்படி போட்டு வச்சுருக்குது பாருங்கள். நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பார்த்து பார்த்து செய்வோம். ஆனால் பன்றி அணில் எல்லாமே கடித்து நாஸ்தி பண்ணி வச்சிருதுங்க. என்ன பண்ண முடியும்? சரி, அவங்களும் சாப்பிட்டோம், என்ன பண்ண முடியும்? அப்படியே போன மாதிரி இருந்தால் கொஞ்சம் இதெல்லாம் கொக்கோ மரம், பாக்கு, தென்னை இதெல்லாம் தான் போட்டிருக்கோம். குளிர்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் பார்க்க நமக்கு நிம்மதியாக இருக்கும். கஷ்டம் இருந்தாலும் நமக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். பாருங்கள், கொக்கோ காய்ச்சி நிற்கிது நிறைய. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும், மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். எத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்க முடியுது. அணிலாகட்டும், காக்காய், குருவி எல்லாமே சாப்பாடு போட முடியறது விவசாயிக்கு மட்டுமே. பாருங்க, எல்லாம் க்ளீன் பண்ண முடியாமல், மழையானதுனால க்ளீன் பண்ண முடியாமல் அப்படியே இருக்குது. இனிமேல் எல்லாம் க்ளீன் பண்ணணும். எல்லாம் தென்னை, தென்னைக்கு கீழே தான் கொக்கோ, பாக்கு இதெல்லாம் வச்சுருக்கோம்.
அவ்வளோதான். இங்கே தான் ஒவ்வொருக்கா நான் வீடியோ எடுப்பேன். வந்து பேசவெல்லாம் காத்தோட்டமாக நல்லாயிருக்கும். அதனால இங்கே தான் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன். இன்றைக்கி மழை இல்லாததுனால சரி வீடியோ எடுக்கலாம், உங்களுக்கெல்லாம் காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கி மழை இல்லாததுனால நான் வீடியோ எடுத்திருக்கேன். கொஞ்சம்தான் எடுத்திருக்கேன், அவ்வளவுதான். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் மாமரம் இடையில. பாருங்க, தென்னை, இளநீர் தென்னை நமக்கு கையிலேயே பறிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு தான் ஹைட் இருக்கும் இளநீர் தென்னை. நமக்கு இளநீர் தேவையுள்ளப்போ வந்து பறித்து குடிச்சிக்கலாம். பாருங்க, கொக்கோ. கொக்கோ சாப்பிட நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் விருப்பமாக சாப்பிடலாம். உள்ளே இருக்கிற பழுப்பு நம்ம சாப்பிடலாம். சீதாப்பழம் சாப்பிட்ற மாதிரி போலையே நம்ம சாப்பிடலாம். உடச்சிட்டு நமக்கு அதை சூப்பி சாப்பிட்றதா இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல எனர்ஜியாக இருக்கும். பாருங்க, அதை பாக்கு எல்லாம் பழுத்ததில்லை, இப்பெல்லாம் பச்சைக்காய். இன்னியும் ஒரு 2 வாரம் ஆகும் பழுக்கிறதுக்கு. ஓகே, நமக்கு கொண்டு போய் உடைக்கலாமே அப்படின்ட்டு நான் கொக்கோ கொண்டு போய் உடச்சி கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். சரி உடைக்கலான்ட்டு உடைச்சேன். உடச்சி கொஞ்சமெல்லாம் பழுப்பெடுத்து நம்ம பெரியவங்களுக்கு அவ்வளோ விருப்பப்பட மாட்டோம். கொஞ்சம் இனிப்பும் புளிப்புமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சீதாப்பழம் மாதிரியே தான். சீதாப்பழம் அவ்வளோக்கா புளிப்பு இருக்காது. இது சீதாப்பழத்தை விட கொஞ்சம் புளிப்பாகவே இருக்கும். அதனால குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மிட்டாய் சூப்புற மாதிரி சூப்பி சாப்பிட்டு கொட்டையை வந்து நம்ம எடுத்து களைஞ்சிடலாம். அதை பாருங்கள், இதுதான் சீதாப்பழத்தோட பழுப்பு மாதிரியே இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் என்னத்த வீடியோ. அடுத்தது நாளை.